ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மல்லி சாதங்க. மல்லி சாதம் ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப ஈஸியாகவும் வீட்டிலேயே சட்டுன்னு பண்ணிடலாங்க. இது வந்து நம்ம தக்காளி சாதம், பிரியாணி, அந்த பிரியாணி டேஸ்ட்டு வந்துருங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபிங்க. இது லஞ்ச் பாக்ஸுக்கு எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். இது கூட வந்து உருளைக்கிழங்கு இந்த மசாலா எல்லாம் வச்சு சாப்பிட்லாங்க. எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம். நான் வந்து கொத்தமல்லியை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேங்க. நான் வந்து ஒரு மூணு பேர்த்துக்கு பண்ணுற அளவுக்கு மூணு டம்ளர் அரிசி போட்டு பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பத்து ப பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் போல் இஞ்சி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க, இருக்கட்டும். தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க கொஞ்சம். இப்போ நான் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நான் இடித்து சேர்த்துக்கிறேங்க. இது பண்ணையில் இந்த மாதிரி பண்ணையில் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்தளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக இடித்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து சேர்த்துருக்கேன். இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வந்து நம்ம சோம்பு எடுத்துக்கோங்க. நட்சத்திரப்பூ ஒன்று, அடுத்து கிராம்பு, ஏலக்காய், பட்டை, எல்லாம் நட்சத்திரப்பூ எல்லாமே சேர்த்துக்கோங்க. மராத்தி முக்கு இது எல்லாமே போட்டிருக்கேன். இது வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுருக்கோங்களா, அது போட்டுக்கலாங்க. நீங்கள் இது கூட வந்து நீங்கள் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து கடலைப்பருப்பு சேர்க்கல. இது கூட கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேங்க. இப்போ இது எல்லாமே இந்த மசாலா பொருள்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. ஆனியன் இந்த மசாலா எல்லாம் வதங்கட்டும். இப்போ இது கூட வந்து ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்துருக்கேங்க. கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டுருக்குங்க. இப்போ இதை நல்லா கிளறிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு தேவையான மசாலா பொருளையும் சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா க கலக்கிக்கோங்க. அடி பிடிச்சிட போதுங்க. இப்போ இது நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. அந்த மல்லி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது. இப்போ இதையும் நல்லா கரண்டி விட்டு கலக்கிக்கலாங்க. இது கூட நம்ம மிக்சி ஜாரை தண்ணி ஊற்றி எடுத்து ஊற்றிக்கலாங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கி வரணுங்க.
இப்போ இந்த மசாலா வந்து நல்லா வதங்கணும் எண்ணெயிலேயே. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இது வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா வதங்கி வருது பாருங்கள். கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு. இது தண்ணி இல்லாமல் நல்லா வதங்கி வைக்கணும். இல்லை அப்படின்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இங்கே பாருங்கள், தண்ணி இல்லாமல் அப்படியே ஒட்டாமல் வருது பாருங்கள். அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் வந்து நல்லா வதக்கிட்டேன், தண்ணி எதுவும் சேர்க்கலை. இப்போது இந்த டைமில் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரிசியும் தண்ணியும் சேர சேர்த்துருக்கேன். நான் மூணு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. சின்ன டம்ளரில் மூணு டம்ளர் ரைஸ் போட்டிருக்கேன். இப்போது நம்ம வந்து கரண்டி விட்டு கலக்கிக்கலாங்க. இப்போது நம்ம வந்து உப்பு செக் பண்ணிக்கலாங்க. உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த டைமில் நம்ம உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாங்க. உப்பு வந்து எனக்கு கம்மியாகவே இருக்குங்க. நான் வந்து திரும்பவும் இதுக்கு உப்பு போட்டு நான் லாக் பண்ணிடுறேன். இப்போ ஒரு கலக்கு கலக்கிட்டுங்க. நம்ம உப்பு கரெக்டாக இருக்கும். நான் இதுக்கப்புறம் வந்து நான் வந்து குக்கரை மூடி போட்டு மூடி விசில் விட்டுடலாங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. இப்போது சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. விசில் அடங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரை நீக்கினிங்கன்னா இந்த மாதிரி சாப்பாடு சூப்பராக வந்திருக்குங்க. இதை அப்படியே ச சா இது பண்ணக்கூடாது. நம்ம வந்து கிளறிக்கலாம். கரண்டி விட்டு லைட்டாக கிளறிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா வேறு பாத்திரத்தில் மாற்றி கூட கிளறிக்கோங்க. சாதம் வந்து கொஞ்சம் கூட குழையிலைங்க, ஒட்டவும் இல்லை. இந்தளவுக்கு கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட நீங்கள் உருளைக்கிழங்கு கிரேவி என்ன வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஆனியன் ரைத்தா எல்லாமே சாப்பிட்லாம். சூப்பரான மல்லி சாதம் ரெடிங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.